ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்ற பழமொழியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கழு என்ற ஒரு கோரைப்புல் வகை உண்டு. இந்த கழு கோரைப்புல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாய் பின்னுவதுக்கு யூஸ் ஆகும். இந்த பாய் பின்னும் போது அதிலிருந்து வர வாசனையானது வந்து கற்பூர வாசனையை ஒத்ததாக இருக்கும். அதே பட்சத்தில் அந்த பாய் பின்னும் போது வர வாசனையும் அந்த அது நம்ம படுத்துறங்கும் போது வருகின்ற வாசனை, அது என்ன மருத்துவ குணம் இருக்குது, அது என்ன மருத்துவ குணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேள், பூரான் போன்ற விஷப்பூச்சிகளை வந்து இந்த வாசனை வந்து அதை நெருங்க விடாமல் பாதுகாத்துக்கும். மேலும் அந்த கோரை புல்லினால் பின்னப்பட்ட பாய்களில் வந்து நம்ம படுத்துறங்கும் போது இயற்கையாகவே கற்பூர வாசனையை நம்மளுடைய நாசிகள்னால உணர முடியும். இந்த பாயினோட மருத்துவ குணம் ரியலாகவே உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடியது. இப்படியாகத்தான் கற்பூர வாசனை கழுதைக்கு தெரியுமா அப்படின்ற பழமொழி வந்து கழு தைக்க கற்பூர வாசனை அப்படின்றது, கழு தைக்க, கழுன்றது வந்து கோரைப்புல், அதை தைக்க அப்படின்றது வந்து பின்னுதல், கழுத்தைக்கு அப்புறம் கழுத்தைக்க, கழுதைக்கு அப்படின்றது கழுத்தைக்க அப்படின்றதும், தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்றது சொல் மருவி காலப்போக்கில் வந்து கழுதைக்கும் தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு தான் வந்திருக்கு. இந்த வீடியோவில் வர தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.